ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நடந்தது என்ன பாப்போமா? அதாவது என்ன நடந்துச்சு அதை வச்சு பார்ப்போமா? அதுக்கப்புறம் இவாள நம்ம பேச வேண்டியதை நம்ம டெய்லி பேசுவோம். வரப்போகிற நாட்களில் வரப்போகிற இதில் நம்ம இப்போ நடந்தது என்ன அதை வச்சு பேசுவோம், ஓகேவா? அதாவது உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும், என்னோட கம்யூனிட்டி போஸ்ட்டை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. லாஸ்ட்டாக என்னோட சேனல் வந்து ரெண்டு ஸ்ட்ரைக் ஏற்கனவே அடித்தேன். மூணாவது ஸ்ட்ரைக் அடித்த உடனே நான் வந்து என்னோட லைவ் வந்து நான் வந்து நைட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதாவது 4 மணிக்கு என்னோட லைவ் வரும் அப்படின்ட்டு, புரியுதா உங்களுக்கு? அந்த டைமில் வந்து நான் வந்து லைவுக்காக வந்து அதை ஓப்பன் பண்ணோன்னு லைவ் ஆப்ஷன் ஓப்பன் ஆகவில்லை. அங்கே என்ன பண்ணிருந்தா உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக், மூணு ஸ்ட்ரைக் வந்திருக்கு. நான் மேலும் செக் பண்ணல, ஒரு மேலே பார்த்தாச்சுன்னா மூணு ஸ்ட்ரைக். உங்கள் வீடியோ எப்போ உங்களோட வீடியோஸ் உங்களோட சேனல் வந்து வித்தின் 7 நாள், அதாவது 7 டேஸ் அவங்க கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். 7 நாளில் வந்து உங்களோட சேனல் வந்து டிலேட் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னாக்கி நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்ட பேசுங்க அப்படின்ட்டு, யாருக்கிட்ட உங்களுக்கு யார் ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்களோ அவங்கக்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த மெயில் ஐடியில் வரும். அதாவது எந்த மெயிலிருந்து ஸ்ட்ரைக் வந்திருக்கு அப்படின்ட்டு. அது சிவா அப்படின்னு சொல்லி இவளோட மெயிலிருந்து வந்திருக்கு. அதனால தான் நான் சொல்ல சிவபாலன், சிவபாலன் யாருன்ட்டு, அது யாருன்ட்டு அவளுக்கு தான் தெரியும் சிவபாலன் யாரோட ஐடி அப்படின்ட்டு. அதாவது இந்த ஐடியிலேருந்து நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரைக் வந்திருக்கு, புரியுதா உங்களுக்கு? இவளோட ஐடி தான் அது. இவளோட யூடியூப் ஐடியும் அந்த மெயில் ஐடியில் தான் லிங்க் இருக்குது, புரியுதா உங்களுக்கு? இவளோட மெயில் ஐடியில் தான் லிங்க் இருக்குது. அப்படிங்கக்கூடிய டைமில் வந்து இவ வந்து அதில் வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துட்டா. அது வந்து நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நான் வந்து அவளோட ஃபோட்டோ எதுவுமே போட்டது கிடையாது, எதுவும் கிடையாது. ஸ்ட்ரைக் எப்படி கொடுத்தான்னு நான் யோசிக்கக்கூடிய டைமில் தான் அங்கே வந்து எதுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு அந்த ரீசன் அதில் வந்து சொல்லுவாங்க தெரியுமா? அந்த ரீசனில் வந்து என்னோட டாக்டர் வந்து, அதாவது அவளோட பொண்ணு, அது ஒரு தே, புரிஞ்சா உங்களுக்கு, வேசி, அந்த வேசியை வச்சு இந்த சேனலில் வந்து பொய் புரளி பரப்புறான், பேரை சொல்லி பொய் புரளி பரப்புறான் அப்படின்ட்டு, புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி வந்து அவளோட அட்ரஸை வந்து நம்ம வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து ஷோ பண்ணி காமிச்சோம்ல, அது வந்து நம்மளோட ஒரு மைனஸ் பாயிண்ட் ஆயிடுச்சு, புரியுதா உங்களுக்கு? அந்த ஒரே ஒரு மைனஸ் பாயிண்ட் காரணத்தினால நம்மளோட சேனல் வந்து ஸ்ட்ரைக் அடிச்சிட்டா. சரி, நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்து சொன்னோம், நீ எத்தனை சேனலில் ஸ்ட்ரைக் அடித்தாலும் நான் வந்துக்கிட்டே தான் இருப்பேன். எனக்கு வந்து இவன் யூடியூபர் கிடையாதுன்னா, அதாவது மக்களை வந்து நான் வந்து ஓரளவு மக்களை வந்து விழிப்புணர்வு கொண்டு வர்றதுக்கு தான் பார்க்கேன். இவளை மாதிரி வந்து மக்களை வந்து டைவர்ட் பண்ணி விட்றது என்னோட வேலை கிடையாது. மக்களை வந்து விழிப்புணர்வு வைக்கணும், விழிப்புணர்வாக வைக்கணும். இவாளை மாதிரி பட்டவாட்ட ஏமாறக்கூடாது மக்கள். அதாவது சின்ன சின்ன பிள்ளைகளை விபச்சாரத்துக்கு தள்ளி எடுத்து பண்ணவா வந்து ஒரு ஒன்றா நம்பர் வேசி, புரியுதா உங்களுக்கு? ஒன்றா நம்பர் வேசி. அதே மாதிரி குல்பி வாயிருக்கா தெரியுமா? அவள் வந்து ஒன்றா நம்பர்னாக்கி ஒன்றா நம்பர் வேசி. நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு களங்கத்தை, அதாவது களங்கம்னு சொல்லுவாங்க தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டுக்கே ஒரு களங்கம், புரியுதா உங்களுக்கு? அதனால தான் சென்னையில் பாருங்கள், இவ்வளோ மழை எதுக்கு வந்துச்சு? நான் அவ்வளோக்குள்ள களங்கத்தை ஏற்படுத்தியிருக்கேன். அந்த களங்கத்தை எல்லாத்தையும் இறைவனால் கூட தாங்க முடியாமல் தான் மழையில் வந்து கொஞ்சமாவது சுத்தம் பண்ணிட்டு போயிருக்காரு, புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி இவ வந்து ஒரு களங்கம், புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி என்னோட நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்டுட்டேன். ஓகேவா? கம்யூனிட்டி போஸ்ட்டில் போட்ட உடனேயே நான் வித்தின் ஈவினிங் டைமில் நான் வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் அப்லோட் பண்ணிட்டேன். என்னோட சேனல் வந்து லைவ் அப்லோட் பண்ண முடியவில்லை. என்னோட சேனல் வந்து மூணு ஸ்ட்ரைக் அடிச்சு நான் இன்னொரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணி அந்த லிங்கை வந்து இந்த இதில் கம்யூனிட்டி போஸ்ட்டில் போடுறேன்ட்டு நான் உங்ககிட்ட எல்லாத்துக்குமே அதில் வந்து சொல்லியிருந்தேன். ஏன்னா வீடியோவில் நான் சொல்ல முடியாது. ஏன்னா வந்து வீடியோ எதுவுமே ஷார்ட்ஸ் வீடியோ, வீடியோ, அதே மாதிரி லைவ் எதுவுமே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகாது. ஒன்றே ஒன்று கம்யூனிட்டி போஸ்ட் மட்டும்தான் அதில் வந்து ஓப்பன் ஆகும், ஸ்ட்ரைக் அடித்தா மட்டும். புரியுதா உங்களுக்கு? ஸ்ட்ரைக் அடித்தா அது மட்டும் தான். எனக்கு இதை பற்றிலாம் எதுவுமே தெரியாது. ஏன்னா நம்ம வந்து யூடியூபர் கிடையாது சொல்ல போனால். அதுமாதிரி யூடியூபராக இருந்துச்சு அப்படின்னாக்கி நம்ம அதுக்குள்ள வழிமுறைகளை ஓரளவு நம்ம இது பண்ணியிருக்கலாம். இப்போ இந்த சேனல் வந்து அவளால் ஸ்ட்ரைக் அடிக்க முடியாது. ஏன்னா இந்த சேனலும் நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் வந்து ஒரு சைபர் இன்ஜினியர், அவளுக்கு மாதிரி நம்மளும் ஒரு சைபர் இன்ஜினியரை வச்சு நம்மளும் அதுக்குள்ள செட்டப்பான வேலைகளை எல்லாமே நம்ம என்ன பண்ணணுமோ அது எல்லாமே நம்ம பண்ணியாச்சு. புரியுதா உங்களுக்கு? அதனால் நம்ம வந்து என்ன தைரியமாக போடலாம். அதனால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இவளோட ஒரே ஒரு எண்ணங்கள் என்ன அப்படின்னாக்கி, இவளுக்கு இதான் மெயின். எப்படியாவது இவனை வந்து ஓட விடணும், இவனை வந்து மீடியாவை பக்கம் வர விடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? மீடியா பக்கம் வர விடக்கூடாது. அதான் இவளோட ஒரே ஒரு எண்ணம். அந்த ஒரே ஒரு எண்ணத்தினால இவன் என்ன பண்ணிட்டா அப்படின்னாக்கி, அந்த ஒரே ஒரு எண்ணத்தினால இவன் வந்து சேனல் வந்து டிலேட் பண்ணிட்டான். அதாவது சைபர் இதில் எவனையா வச்சு அதில் அடிச்சிட்டா. அடித்ததும் இல்லாமல் என்னோட நம்பர், என்னோட ஃபோன் நம்பர் வந்து கம்யூனிட்டி போஸ்ட் எல்லாத்தையும் நான் போட்டிருந்தேன். என்னோட ஃபோன் நம்பர் வந்து ஓப்பனாக சொல்ல போனால் என்னோட சகோதரருடைய நேமில் தான் இருக்குது. ஓகேவா? ஓப்பனாக சொல்ல போனால் என்னோட ஃபோன் நம்பர் நான் இப்போ வாட்ஸ்அப்பில் யூஸ் பண்ணுறேன் தெரியுமா, அந்த ஃபோன் நம்பர். அவன் என்ன பண்ணிட்டா அப்படின்னாக்கி, லோக்கலில் உள்ள, அதாவது எங்கே உள்ள லோக்கல், சென்னையில் உள்ள லோக்கலில் உள்ள ஏர்டெல் கேலரி, ஏர்டெல் கேலரிக்கு அவளுக்கு எவனையும் அவன் மொபைலை எவன் கூடயாவது படுக்க வச்சிருப்பாளா இருக்கும். அப்படி இல்லைனாக்கி எவளையாவது எவன் கூடயாவது படுக்க வச்சிருப்பா. அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும் அவளை வச்சு. புரியுதா உங்களுக்கு? அதுமாதிரி கேலரியில் ஏதாவது ஒரு ஆஃபீஸருக்கு இவ வாயில வாங்கியிருப்பா. அப்படி இல்லைன்னா இவ பொண்ணை வந்து வீடியோ காலில் செக்ஸாக லைவாக உடம்ப அவுத்து காமிச்சிருப்பா. அப்படி இல்லை அப்படின்னாக்கி எவளையாவது அந்த ஏர்டெல் கேலரியில் எவனையாவது படுக்க வச்சிருப்பா. படுக்க வச்சு, ஆனால் அவனுக்கும் தெரியும், இது வந்து நம்ம ஸ்ட்ரைக் பண்ணி நம்ம வந்து டீஆக்டிவேட் பண்ணியாச்சுன்னா எப்படியும் ஓப்பன் பண்ண தான் போகிறோம். ஆனால் வந்து ஒரு 1 டே 2 டேஸ் ஆகும்னு அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் வந்து இவ வந்து ஆள் சப்ளை பண்ணியிருக்காள், எவ்வளையாவது அனுப்பி விட்ருப்பா. புரியுதா உங்களுக்கு? எவ்வளையாவது அனுப்பி விட்ருப்பா. அப்படி இல்லைங்க மொவாகாரி வந்து வீடியோ கால் பண்ணி என் மொவாலோட கட்டை பாரு, என் மொவாலோட மேலே இருந்து பந்து கீழே ஒரு இதை பாருங்கன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு, புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி அவள் வந்து ஏதாவது ஒரு பண்ணி எடுத்து நம்மளோட மொபைல் நம்பரையும் டீஆக்டிவேட், அதாவது அவளால் நம்மகிட்ட மோத முடியாதுல்ல அப்படிங்கிறதுனால அவள் குறுக்கு வழியில் போகிறா. குறுக்கு வழியில் போய் நம்ம நம்பரை டீஆக்டிவேட் பண்ணிட்டா. புரியுதா உங்களுக்கு? அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், என்னோட நேமில் கிடையாது, நான் உடனே நம்பர் எடுக்க முடியாது. என்னோட சகோதரருக்கு ஃபோன் பண்ணி அந்த நம்பரை வந்து நான் திரும்ப அது வந்து அவளுக்கு தெரியும் அந்த நம்பர் வந்து எங்கே உள்ள நம்பர்னு அவளே யாருக்குமே சொல்லியிருக்கா, கல்கத்தாவில் உள்ள நம்பர். புரியுதா உங்களுக்கு? உடனே கல்கத்தாவில் இருந்து அந்த சகோதரருக்கு ஃபோன் பண்ணி அந்த சகோதரர் கேலரிக்கு போய் திரும்ப அவரோட இதை அப்டேட் பண்ணி என்ன இதை வந்து பிளாக் பண்ண முடியாது. ஏன்னா வந்து ஒருக்கா வந்து டவுட்டாக உள்ள இதில் வந்து அவங்க எப்படி லெட்ரு போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து லெட்ரு போயிருக்கான் இவங்களுக்கு. அதாவது இந்த நம்பர் வந்து மிஸ்யூஸ் பண்ணுறாங்க, இந்த நம்பர் வந்து வேற ஒரு ஆள் பேரில் இருக்குது, இவர் ஒரு இன்னொரு பேரில் வந்து இவர் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ட்டு. புரியுதா உங்களுக்கு? அந்த ஒரு காரணத்தில் வந்து போலீஸ்லேருந்து லெட்ரு, அதாவது டூப்ளிகேட் ஃபோட்டோஷாப் எடிட்டிங் அதெல்லாம் இவளுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். அது எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அது சேர வேண்டிய இடத்துக்கு சேர்ந்துருக்கு. அது இவளுக்கு இருக்கு என்பதான் ஆப்பு. போலீஸ்காரங்கள்ட்ட இருந்து இவளுக்கு இருக்கு என்ன ஆப்பு. அவள் வந்து நினச்சிட்டு இருக்கா தமிழ்நாட்டில் வந்து எல்லா போலீஸும் நம்ம பக்கம் இருக்கு, நம்ம நினச்சா வந்து என்னவும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அது குல்பிவா இனி நினைக்கிறது தப்பு. அப்படியே இந்த ரெண்டு கண்ணு இருக்குது தெரியுமா, அதை நோண்டி எடுத்தாச்சுன்னாக்கி தெரியும். அதாவது இவ அப்படிதான் நினச்சிட்டு இருக்கா. நம்பர் வந்து நம்ம வந்து எடுக்கிறதுக்கு நம்ம சகோதரரை அனுப்பிவிட்டு, புரியுதா உங்களுக்கு? ஏன்னா சண்டே லீவ் வந்துடுச்சு, புரியுதா உங்களுக்கு? அதனால் நம்பர் அனுப்பிவிட்டு அங்கேருந்து கொரியர் பண்ணி நேற்று எனக்கு வந்து நம்பர் வந்து கிடச்சிட்டு, நம்பர் வந்து கிடச்சோன்னே மெயில் ஐடி சேம் மெயில் ஐடியில் திரும்ப அந்த நம்பர் வந்து செக்யூரிட்டி உங்களுக்கு தெரியும். அந்த மெயில் ஐடி ஓப்பன் பண்ணியாச்சு அப்படின்னா செக்யூரிட்டி கோடு ஒரு நம்பரை வச்சு நம்ம வாங்குவோம். இது மாதிரி செக்யூரிட்டி கோடு எல்லாமே அப்டேட் பண்ணி எடுத்து நேற்று நைட்டு தான் நான் வந்து சேனலே வந்து ஆரம்பித்தேன். ஏன்னா வந்து வெவ்வேறு நம்பர்லேருந்து நம்ம எதுக்கு ஆரம்பிக்கணும்? ஏன்னா அந்த நம்பரை இடத்துல பிளாக் பண்ணுவான். அதனால் இதே நம்பரில் இதே மெயில் ஐடியில் தான் நான் ஆரம்பிப்பேன். அதான் கொஞ்சம் செக்யூரிட்டி. ஏன்னா அவள்கிட்ட செக்யூரிட்டி இருக்குது அப்படின்னா நம்மகிட்ட இருக்காதா? ஏன்னா அவ்வளோ பெரிய கூமுட்டைக்கிட்டே இருக்குது அப்படின்னாக்கி நம்ம படித்து முடிச்ச நம்மளுக்கு இருக்காதா? அவன் நினச்சிட்டு இருக்கா. அதுமாதிரி அவன் மொவாகாரி 2 மாதம் துணி அவுத்து போட்டுட்டு படுத்தவா தானே என் கூட. அவள் மொவாட்ட கேட்டாச்சுனாக்கா அவன் மொவா தெரியும், மொவாளுக்கு தெரியும். இந்த பாருங்க, நான் வந்து வீடியோ என்னோட வீடியோ வரல, மறுநாள்லேருந்து அவன் மொவா வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட ஆரம்பிச்சிட்டா. என்னமோ வரமாட்டா, என்னமோ வர மாட்டா. பாருங்களேன், என்னமோ வந்தாச்சுனாக்கா அவளுக்கு தெரியும். அவள் நினச்சிட்டா, அவளும் நினச்சிட்டா, எப்படியோ ஓஞ்சிட்டான் அப்படின்ட்டு. என்னது ஓடி விட்டான் பொட்டையான் அவள் சொல்கிறா. அதாவது இவ டிலேட் பண்ணிட்டு இந்த குறுக்கு வழியில் வந்து எவனையாவது எவ கூடயாவது படுக்க வச்சு, எவளையாவது எவனும் கூடயாவது படுக்க வச்சு இவளும் வாயில வாங்கிட்டு குல்பியாக வாங்கிட்டு இப்படி அந்த கீழ்த்தரமான வேலைகள்லாம் பண்ணிட்டு இருக்கா. வேற எப்படி இவளால மோத முடியுங்க? நீங்களும் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க, இவளால் எங்கே மோத முடியும்? அதே மாதிரி இப்போ சமீபமாக இந்த 4 நாளையில் நடக்கிறது, 4 நாள் ஏதோ ஃபோட்டோ போட்டு விட்டுட்டு இருக்கா, எவாளுக்குள்ளோ ஃபோட்டோ போட்டுட்ருக்கா, எவனுக்குள்ளோ ஃபோட்டோ போட்டுட்ருக்கா, இது இவனோட மனைவி, இது இவன் அப்படின்ட்டு என்னத்தையும் போட்டு போட்டான். நம்ம எதுக்கும் பயப்பட போகிறது கிடையாது. அதாவது என்ன தெரியுமா, துணிஞ்சிட்டோம் அப்படின்னாக்கா அதை வந்து பின் வாங்கக்கூடாது, வரதை பார்த்துக்கிடலாம். என்ன பண்ண போகிறா, என்னதான் நடக்கும் நானும் பார்க்கணும். எனக்கு வந்து என்னதான் நடக்குன்னு எனக்கும் தெரியணும். அதாவது இவாளா நானா, இவாளா நானா, இவ மொவாலா நானா, எனக்கு அது தெரியணும். புரியுதா உங்களுக்கு? இவ என்ன பெரிய அப்பா டக்கரா, இவ என்ன பெரிய அப்பா டக்கர் எல்லாத்தையும் இந்த அதாவது 2-3 நாள் வரல அப்படின்னு உடனே இவ வந்து அப்படியே பெரிய இதில் ஓடிவிட்டான், அவன் வந்து ஓடிவிட்டான், வீட்டை காலி செய்து விட்டான். புரியுதா உங்களுக்கு? வீட்டை காலி செய்து விட்டான், ஓடிவிட்டான், எங்கேயோ தப்பி விட்டான். என்ன ஒரு பொய் புரளி இவளுக்கு. அதை தவிர என்னது இருக்குது? என்ன 2-3 வாரமாக நம்ம அந்த 2-3 நாளாட்டு வரல அப்படின்னு உடனே அதை வச்சு ஒரு 5000 6000 சப்ஸ்கிரைபர் சம்பாதிச்சிருக்கிறா. அதனால கொஞ்சம் வியூஸை பார்த்துருக்குறா.
என்ன அவளுக்கு வியூஸ் வராது. நம்ம வந்துட்டோம்ல, என்ன பாருங்க, அவளோட வண்டவாளம் தண்டவாளம் எல்லாமே நம்ம என்ன அவுத்து விட்டுக்கிட்டே இருப்போம். மொவாலை பற்றியும் இவாளை பற்றியும். அதாவது இப்போ மக்களே, இப்போ நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்கிறேன். இவ வந்து பெரிய பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கா சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு. அதாவது செக்ஸ் வெப்சைட் முதல் கொண்டு எல்லாத்துலேயும் இவ போட்டுட்டு இருக்கா. அதாவது போலீஸ்காரங்களும் இவ வந்து சொல்லிட்டு இருக்கால, போர்ன் வெப்சைட்டில் வந்து இவன் வந்து வீடியோ போட்டுட்டான், நார்த் சைட்லேருந்து இவன் வீடியோ போட்டிருக்கான், அப்படி போட்டிருக்கான், இப்படி போட்டிருக்கான்ட்டு. போலீஸ்காரங்களுக்கு மண்டையில் அறிவுங்கிறது கிடையாதா? நான் உங்கள்கிட்ட மக்களே உங்களுக்கே சொல்கிறேன். அதாவது எந்த ஒரு அதிகாரிகள்னாலும் சரி, தமிழ்நாட்டுனாலும் சரி, ஆல் இந்தியாவில் எந்த ஒரு அதிகாரிகள்னாலும் சரி, மண்டையில் மசாலா அறிவுங்கிறது இருக்காதா? அதாவது ஒரு அட்மின், அதாவது அந்த வெப்சைட், அதாவது ஒரு போர்ன் வெப்சைட் அப்படின்னாக்க அந்த போர்ன் வெப்சைட்டோட அட்மின், அதோட யூஆர்எல், அதெல்லாம் அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப வேலைகள் ஆகாது. ஒரு செகண்டில் அதோட அட்மின் யார், அந்த யூஆர்எல் யார், அதை என்ன மெயில் ஐடியில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, எந்த வெப்சைட்டில் வாங்கியிருக்காங்க, டோமின் யார் வாங்கியிருக்காங்க, புரியுதா உங்களுக்கு? அது எல்லாமே அதில் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். இருக்குமா இருக்காதா? அதெல்லாம் என்ன அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு அறிவுங்கிறதே இருக்காதா? ஆனால் இவ வந்து சொல்லிட்டு இருக்கா. இவ வந்து என்ன சொல்லிட்டு இருக்கா? அந்த வெப்சைட் அவனுக்குள்ளது இவனுக்குள்ளது. இவ போடுறது எல்லாமே சின்ன சின்ன பிள்ளைகள், சின்ன சின்ன பிள்ளைகளோட நிர்வாண ஃபோட்டோ முதல் கொண்டு எல்லாத்தையுமே வந்து இவ அப்லோடு பண்ணுறது. அப்லோடு பண்ணி அவங்களுக்கு வந்து ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணுறது. கேட்டாச்சுன்னா இவன் அப்லோடு பண்ணான், அவன் அப்லோடு பண்ணான். அது மாதிரி ட்ரஸ்ட்டுங்கிறது இவாளுக்கு இருக்காது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பலூன் வச்சுட்டு நான் ஷார்ட்ஸ் வீடியோ வந்து இன்னைக்கு காலையில் தான் பார்த்தேன். இன்னைக்கு காலையில் தான் வந்து ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாத்தையும் நான் பார்த்தேன். அதில் பாருங்கள், பின்னாடி பலூனை கட்டி இப்போ தான் அந்த ட்ரஸ்ட்டை ஓப்பனிங் பண்ணுறேன். அதான் ஜாயிண்ட் ஒரு இதில் இவாளுக்கு ட்ரஸ்ட் இருக்காங்க முதல்ல. அதான் ஒரு ட்ரஸ்ட் அப்படின்னாக்கி ஒரு ரிஜிஸ்டர், நார்மல் சின்ன ஒரு ட்ரஸ்ட் ரிஜிஸ்டர்னாக இருந்தால் கூட உங்களுக்கு வந்து கூகுள் பாபா வந்து தேடி கண்டுபிடிச்சிருவாரு. இவாளுக்கு எங்கெங்கே ரிஜிஸ்டராக இருக்குது? அப்படியே புதுசாக இப்போ தான் ரிஜிஸ்டர் பண்ணி அதில் ஓப்பனிங் பண்ண மாதிரி அவள் வந்து ஆக்டிங் பண்ணிட்டு இருக்கா. ஒரு வேளை இப்போ புதுசாக வந்து அதே நேமில் ஆரம்பிச்சிட்டாவளோ, ஜாயிண்ட் ட்ரஸ்ட் ஏதாவது ஆரம்பிச்சிருப்பாளா இருக்கும். அதாவது மக்களே, இவாளை நம்பி யாரும் ஃபோன் பண்ணாதுங்க. இவாளை நம்பி, அதாவது இப்போ இவாளை என்ன நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணி நினச்சிட்டு இருக்கீங்கன்னா, இவ ரொம்ப பெரிய ஆள், அப்பா டக்கர் அப்படின்ட்டு. ஒன்றும் கிடையாது. இவாளுக்கு நீங்கள் பாருங்களேன், சந்தி சிரிக்கும் பாருங்க. அதாவது எங்களோட சவுத் சைடில் வந்து திருநெல்வேலி சைடில் வந்து சொல்லுவாங்க, சந்தி சிரிக்கும். அதாவது இவளுக்கு அது வந்து ரொம்ப சீக்கிரம் கிடையாது, விரைவில் இவளோட வேலைகளை பார்த்து எல்லாமே சந்தி சிரிக்கும் பாருங்க. அம்மனமாக ஓட விட்டு மக்கள் இருக்காங்க தெரியுமா, அம்மனமாக ஓட விட்டு இவாளையும் இவ மோவாலையும் அடிச்சு அடிச்சு கழுத்தை பிடிச்சி போலீஸ்காரங்கக்கிட்ட ஒப்படைக்கலை. நீங்கள் வந்து நான் சொல்கிறேன், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்கேன், விரைவில் நடக்கும். நீங்கள் பாருங்களேன், இவாளை வந்து நடு ரோட்டில் அம்மனமாக இவாளையும் இவ மோ வரட்டுன்னு தான் எல்லாரும் எதிர்பார்த்துறோம். ரெண்டு பேர்த்தையும் ஒரே நேரத்தில் அம்மனமாக அவுத்து விட்டு இவள் என்னென்ன வேலைகள்லாம் பண்ணி எத்தனை பேர் கூட ஏறி உருண்டு எடுத்துட்டு பரண்டு எடுத்துட்டு கிடந்திருக்கா. அது எல்லாமே உங்களுக்கு வந்து அப்பம் தெரியும். யாருக்குமே உங்களுக்கு தெரியும். முன்னாடி உள்ள வீடியோ எல்லாமே, இவளோட வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் இவ வந்து எவ்வளோ பெரிய கிரிமினல், எவ்வளோ பெரிய கிரிமினல் மைண்டுன்னு உங்களுக்கே தெரியும். ஓகேவா? அதே மாதிரி இவ பண்ணுறது எல்லாமே குரங்கு புத்தி. புரியுதா உங்களுக்கு? குரங்கு புத்தினா உங்களுக்கு தெரியும். அதாவது குரங்கு இருக்குது தெரியுமா? அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னாக்கி, கீழே அதாவது காட்டுக்குள்ளே சிங்கம் புலி எல்லாம் இருக்குது தெரியுமா? அதை வாலை பிடிச்சிட்டு, நீங்களாம் வீடியோ பார்த்துருப்பீங்க ஷார்ட்ஸ் வீடியோவில், வாலை பிடிச்சிட்டு வாலை பிடிச்சிட்டு ஓடுமா, பயம் காமிக்குமா. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி இது வந்து ஒன்றா நம்பர் குரங்கு புத்தின்னு பாருங்க, ஒரு சைடில் இருக்கு பாருங்க. இதான் இதோட வேலை. இப்படி தான் இருக்கணும். இதுக்கு தான் இது வந்து லாய்க்கு. புரியுதா உங்களுக்கு? இதுக்கு தான் இது வந்து ஒன்றா நம்பர் லாய்க்கு. <laughs> புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி ஒன்றா நம்பர் குரங்கு புத்தி. அதே மாதிரி கரெக்டாக அந்த புலி கையில் சிங்கம் கையில் மாட்டிட்டு நினச்சிடுங்க, அதோட சோலி முடிஞ்சு. அது வரைக்கும் அது வந்து அதை பயங்காமிக்கும் அது. ஆனால் சிங்கம் புலி பயப்படலை, அது வந்து எப்போ மாட்டோம் மாட்டோம்னு அதை எதிர்பார்த்துட்டு இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஒன்றா நம்பர் தேங்க இவா மொவாலை வச்சு நான் சொல்கிறேன். அதே மாதிரி மக்களே, அதே மாதிரி என்ன ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அதாவது நம்ம வந்து லைவ் போட முடியாது, அதனால வந்து லைவ்ல சொல்ல முடியாது. அதனால நான் வந்து வீடியோவாட்டே ஒரு 5 நிமிஷம் பேசுகிறேன். எந்த ஒரு பெண்கள்னாலும் இவட்ட பேசும் சொல்ல கவனமாக பேசுங்க. அதாவது எந்த ஒரு உங்களோட, அதாவது நல்லா பேசுவா, நல்லா பேச உங்களோட அந்தரங்க விஷயங்கள் எல்லாமே வாங்குவா, உங்களோட குடும்ப விஷயங்கள் முதல் கொண்டு எல்லாமே வாங்குவா. நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் உங்களோட குடும்ப விஷயம் முதல் கொண்டு எதுவுமே அவட்ட ஷேர் பண்ணாதுங்க. பண்ணிட்டீங்கன்னு நினச்சிடுங்க, அதோட உங்களுக்கு சோலி முடிஞ்சு, பிளாக்மெயில். அதுக்கப்புறம் நீ உங்களை வந்து எவன் கூடயாவது படுக்க வைப்பா. படுத்தா தான் நான் வந்து உன் வீடியோ லீக் அவுட் பண்ண மாட்டேன், அல்லைங்க நீ யார் என்ன அதுன்னு எல்லாம் சொல்லிடுவேன், உன் புருஷனுக்கு சொல்லிவிடுவேன், அப்படி இப்படின்னு பண்ணக்கூடியவ தான் இவா. அவன் சின்ன சின்ன பிள்ளையில புருஷங்காரன் யாருக்குமே புருஷங்காரன் மேலே கேஸ் கொடுத்துருந்தா, இப்போ அதே புருஷங்காரனும் கூட்டி கொடுத்துட்டு இருக்கா. சின்ன சின்ன பிள்ளையில கூட்டி கொடுத்து அந்த பிள்ளையில பிளாக்மெயில் பண்ணி அங்கங்கே சப்ளை பண்ணிட்டு இருக்கா அந்த ஃபோர்ன் வெப்சைட்டில் போட்டு. நான் அந்த ஃபோர்ன் வெப்சைட் அவ நினைக்க அந்த ஃபோர்ன் வெப்சைட்டை வந்து அதை அப்படியே மாற்றி விட்டுறலாம் அப்படின்ட்டு. ஆனால் மண்டையில் உண்மைக்குமே நம்ம வந்து இந்தியாவில் சரி தமிழ்நாட்டில் இருந்து யாருக்குமே அறிவு கிடையாதுன்னு நினைக்கிறேன் அதிகாரிகளுக்கு. அந்த வெப்சைட்டை வந்து யூஆர்எல் நோண்டுங்களாம், அந்த யூஆர்எல் யார் பேரில் இருக்குது, அந்த அட்மின் யார், அதை பாரு. இவளோட ஃபோட்டோஸ் நிறைய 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 சின்ன சின்ன பிள்ளைகள் ஃபோட்டோஸ் ரேட்டு கீட்டு அதெல்லாம் எவன் போட்டான்னு பாரு, தெரிய போகுது. உண்மை வெட்ட வெளிச்சம். அவனதை இவன் நினைக்கிறா சட்டம் தன் கடமையை செய்கிறது அப்படிங்கிறா. ஆனால் உண்மைக்குமே இதில் வந்து இவளோட பேச்சை வந்து நம்ம வந்து ஒத்துக்கிடணும். உண்மைக்குமே சட்டம் தன் கடமையை செய்கிறது, அதை வந்து கரெக்டாக எப்படி செய்யணுமோ அதே மாதிரி செய்கிறது. அந்தோட செய்கிறோட விரிவாக்கம் வந்து உங்களுக்கு நல்லாவே கூடிய விரைவில் தெரியும். ஓகேவா? அதே மாதிரி மக்கள் இப்போ கிறிஸ்மஸ் நியூ இயர் அவள் வந்து ரொம்ப பிஸி. இப்போ வந்து ஆள் சப்ளை, பெண்கள் சப்ளைல ரொம்ப பிஸியாக இருக்கா. அதாவது ஏகப்பட்ட அந்த போன் வெப்சைட்டில் ஏகப்பட்ட இவளுக்கு வந்து பிஸியாக ஒர்க் நடந்துட்டு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதாவது எவனோ ஒருத்தன் இருக்கான் நம்மள, இப்போ சிவபாலன்ட்டு ஒருத்தன் இருக்கானா, அதே மாதிரி பிரசன்னான்னு ஒருத்தன் இருக்கான், அதே மாதிரி ராஜேஷ்னு எவனோ ஒருத்தன் இருக்கான், அதே மாதிரி சுருதி, எல்லாரும் கடந்து இப்போ வந்து ஆள் தேடி ஆளை பிடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இவ வந்ததே, அதாவது யூடியூப்க்கு இவ வந்தது எது இருக்கு? நீங்கள் என்ன நினைக்க, இவ வந்து யூடியூப்புக்கு வந்தது வந்து இங்கே யூடியூப்ல நடக்கக்கூடிய பிரச்சனை ஒழிக்கிறதுக்கா? நீங்களே கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. உண்மைக்குமே இது வந்து ஒரு மனசாட்சியா ஒரு காமன் மேனாக இருந்து நீங்கள் வந்து யோசிங்க. இவ வந்து யூடியூப்புக்கு வந்தது எதற்கு? அதாவது ட்ரஸ்ட் வச்சிருக்கா அப்படின்னாக்கி அந்த ட்ரஸ்ட்டை வச்சு என்ன பண்ணணும்?
அந்த ட்ரஸ்ட்டை வச்சு என்ன பண்ணணும்? ஆ, குல்பிவாய் என்ன பண்ணணும்? குல்பிவாய் சொல்லு. ஏய், அந்த ட்ரஸ்ட் இங்கே இப்படி பார்க்காத, இப்படி பாரு. அது குல்பி, அந்த ட்ரஸ்ட்டை வச்சு என்ன செய்யணும்? ஒழுங்காக அந்த பிள்ளைகளுக்குள்ள படிப்பு செலவு எடுக்கணும். அப்படி இல்லைனாக்கி ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு அந்த பிள்ளைகளுக்குள்ள இதை வந்து சேஃப் எடுக்கணும். ஆனால் இவ அப்படியே பண்ணிட்டு இருக்கா. ஃபுல்லாக என்னைக்கு வந்தாலும் அதுல இருந்து விபச்சாரம், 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 பாலியல், பாலியல், பாலியல். புரியுதா உங்களுக்கு? என்ன செய்ய சொல்கிறீங்க இவாளை? இவாளை உண்மைக்குமே அடிச்சு நொறுக்கி தூக்கி போட்டு குப்பையில் தூக்கி போடாதுக்கு தான் இவாளாம் லாய்க்கு. இவாளாம் எங்கேயாவது தெருவில் கண்டியான மக்களை விட்டுறாதுங்க. நான் இதான் உங்ககிட்ட சொல்கிறேன். யார் நம்பர் இருக்கு எனக்காவது கால் பண்ணுங்க. புரியுதா உங்களுக்கு? விட்டுறாதுங்க. இவாளாம் வந்து ஒரு விஷ கிருமி, விஷ செடி. அதெல்லாம் நம்ம வந்து தமிழ்நாட்டில் வைக்கவே கூடாது. புரியுதா உங்களுக்கு? விஷ கிருமி, விஷ செடியை வந்து தமிழ்நாட்டில் வைக்கவே கூடாது. அது கடவுள்னு ஒருத்தர் இருந்தால் இவளுக்கெல்லாம் இப்போ கொரோனா வருதுங்கலாம், இவளுக்கெல்லாம் கொரோனா வந்து அந்த கொரோனாவிலேயாவது இவ சாவணும். அப்போ மாதிரி வந்து நிறையோட பிள்ளைகளோட அல்ல இளம் பெண்கள், இளம் பிள்ளையோட வாழ்க்கையாவது நல்லாயிருக்கும். உண்மைக்குமே சொல்கிறேன், மனசாட்சியை தொட்டு சொல்கிறேன். இவ்வளோக்குள்ளே இவ வந்து கூட இவ வந்து வேலைகள் பண்ணிட்டு இருக்கா. இப்போ வந்து ஆள் தேடிட்டு இருக்கா. இவ வந்து மெயின் யூடியூப்க்கு வந்தது ஆள் தேடுறதுக்கு. ஏன்னா வந்து ஆஃப்லைனில் வந்து இவளுக்கு வந்து யாரும் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ ஆன்லைனில் அப்படின்னாக்கி நிறைய சப்ஸ்கிரைபர் வருது, நிறைய இவங்களுக்கு கால் பண்ணுவாங்க. அவங்கள வந்து பேசி எடுத்து மயக்கி அவங்க மூலியமா அப்படியே இப்போ கிறிஸ்மஸா உனக்கு சேலை அனுப்பட்டோமா, நாங்கள் வந்து எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் நாங்கள் வந்து சேலை அனுப்பி விட்றோம், நாங்கள் வந்து சுடிதார் அனுப்பி விடுறோம், நாங்கள் வந்து நிரோத்த நல்ல வாயில் வருது அதை அனுப்பி விட்றோம், இதை அனுப்பி விட்றோம், குல்பி அனுப்பி விட்றோம், எல்லாம் நீங்கள் வந்து வாங்குறீங்களா அப்படின்னு சொல்லி அழகாக பேசுவாள். பேசி எடுத்து அந்த அந்த பெண்கள்கிட்ட அப்படியே பணத்தாசை காமிக்கிறது. பணத்தாசை காமிச்சு அந்த பெண்களை அப்படியே மயக்கி அவங்க கூட படுக்க வைக்கிறது, இவங்க கூட படுக்க வைக்கிறது, சம்பாதிக்கிறது. சம்பாதிச்சு லாஸ்ட்டில் பிள்ளைய வந்து வெளிநாட்டுக்கு அனுப்பி வெளிநாட்டில் இருந்து சம்பாதிக்கிறது. வெளிநாட்டில் இருந்து விபச்சாரம் பண்ணி புழு புளிமை பண்ணி அவளை வச்சு சம்பாதிக்கிறது. என்ன ஒரு புத்திசாலித்தனம் நான் மக்களே. அதே மாதிரி நம்ம வந்து இன்னொரு சேனல் ஆரம்பிப்போம். அது வந்து என்ன அப்படின்னாக்கி குல்பிவாய் சித்ரா மற்றும் ஸ்ருதியின் அந்தரங்க லீலைகள். ஓகேவா? அந்த சேனல் வந்து நீங்கள் வந்து நான் வந்து ஒரு 2 டேஸ் 3 டேஸ் போட்டு நம்ம இதில் லைவ் வர ஆரம்பிக்கட்டு அதுக்கப்புறம் இந்த சேனலோட லிங்க் எல்லாமே போடுவோம். அதில் எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது வந்து எத்தனை நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரைக் அடித்தாலும் சேம் நேமில் நம்ம வந்து டெய்லி ஸ்ட்ரைக் அடித்தாலும் நம்ம வந்து டெய்லி புது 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 வீடியோ அதில் வந்து நேரிலே வராது. அதில் ஒன்லி வீடியோ தான் அப்லோட் பண்ணுறோம். அப்படிங்கிற ஒரு டைமில் வந்து நம்ம டெய்லி அவங்களோட காம லீலைகளை வந்து காம லீலைகள் காமசூத்ரா அதை வந்து நம்ம வந்து டெய்லி அப்லோட் பண்ணுவோம். ஓகேவா? நேம் வந்து ஞாபகத்தில் வச்சுடுங்க. நேம் ஹெட்லைன் இதான், குல்பிவாய் சித்ரா மற்றும் வெள்ளை பண்ணி ஸ்ருதி. குல்பிவாய் சித்ரா மற்றும் வெள்ளை பண்ணி ஸ்ருதி அந்தரங்க லீலைகள். புரியுதா உங்களுக்கு?
ஓப்பன் வீடியோ எல்லாமே இருக்கும். அவள் வந்து எத்தனை ஸ்ட்ரைக் அடிச்சாலும் சரி, அதாவது ஒன்லி 18 வயசுக்கு மேலே உள்ளவங்க மட்டும் அந்த வீடியோ வந்து பார்க்கலாம். அது வந்து எல்லாமே நம்ம வந்து யூடியூப்பில் வந்து ஃபஸ்ட் நம்ம வந்து யூடியூபர் கிடையாது. இப்போ வந்து நிறைய நம்ம வந்து யூடியூப்பில் வந்து கற்றுக்கிட்டேன். உண்மைக்குமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு யூடியூப்னா என்னன்னே தெரியாது. நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வுக்கு வந்தோம். உங்களுக்கும் தெரியும், நான் வந்து சம்பாதிக்கிறதுக்கு நம்ம வந்து யூடியூப்பில் வந்து சம்பாதிக்கவே வரல. சம்பாதிக்கிறதுக்கு வரணும் அப்படின்னா 4500, 5000 சப்ஸ்கிரைப் வந்த பிறகு எவனாவது போவானா? எவனாவது வந்து அவள் காலில் தான் விழுவான். அவளுக்கு என்ன அப்படின்னாக்கி அவள் காலில் போய் விழுந்து என்னோட ஸ்ட்ரைக்கை எடுத்து விட்டுரு, நான் வந்து சேனலை வந்து நான் காப்பாற்றிக்கிட்டேன், எனக்கு அதில் வந்து 5000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, நான் மேலோட்டமாக உங்களை பற்றி பேசிட்டு அப்படி போயிறேன். அவள் அப்படி நினச்சிக்கிட்டா. தேவை கிடையாது. எனக்கு வந்து ஒரு 500, 1000 சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் எனக்கு போதும். அதாவது லைவ் போடுறதுக்கு மட்டும் இருந்தாலும் போதும். மற்றபடி எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் தேவையே கிடையாது டி. டி, தேவையே கிடையாது டி. குல்பி வாய். அதாவது குல்பி வாய் வந்து குல்பியை வாங்கி வாங்கி இப்போ 4 நாளாக நல்லா பிஸின்னு நினைக்கிறேன். பார்த்தேன், நேற்று தான் அவளோட வீடியோ பார்த்தேன். ஏன்னா 2-3 நாள் நம்மளும் கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டோம். அதாவது நான் வந்து உண்மைக்குமே சொல்கிறேன், இன்னும் 2-3 நாள் நம்ம நினச்சோம் சரி அப்படியே விட்டோம் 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 போயிடுறேன். ஆனால் இவ வந்து நம்மளை வந்து இருக்க விட மாட்டான். அதாவது சொல்லுவாங்க தெரியுமா, மைதானத்துக்குள்ளே இறங்கியாச்சு அப்படின்னாக்கி அதில் தோக்குறாங்களா ஜெயிக்கிறாங்களான்னு பார்த்துட்டு தான் வெளியே போகணும். பாதியில் வந்து இன்டர்வல் பீரியடுன்னு சொல்லி வெளியே போகிறது வந்து ஒரு தவறான செயல். புரியுதா உங்களுக்கு? நான் வந்து அதே மாதிரி வெளியே போகலை. குல்பி, மக்கள்கிட்ட உண்மையை சொல்லு, பொய் சொல்லாத. நீ என்ன வேலை பண்ணி எடுத்து என் சேனலை டிலீட் பண்ண, நீ உண்மையை சொல்லு. ஆ, பொய் சொல்லாத, ஓகேவா? ஓகேவா? சமத்து பிள்ளைலாம், நல்ல சமத்துலாம், ஓகேவா? உண்மையை மட்டும் பேசு, ஓகேவா? பொய் பேசாத. அதே மாதிரி நிறையாவோட வாழ்க்கையை வந்து சீரழிக்காத. புரியுதா? நிறையா பெண்களோட வாழ்க்கையை சீரழிக்காத. அது வந்து உனக்கு வந்து ஒரு மனசாட்சிங்கிறதே கிடையாதா? ஆ, உனக்கெல்லாம் ஒரு நல்ல சாவே வராது. இவாளுக்கெல்லாம் உண்மைக்குமே சொல்கிறேன், இவாளுக்கெல்லாம் நல்ல சாவே வராது. இவ வந்து செத்துட்டானா கூட இவ வந்து பாடியை வந்து அப்படியே அழுவி எடுத்து நாசமாக தான் போகும். உண்மைக்குமே சொல்கிறேன், இவளோட பாடி எல்லாமே அழுவி எடுத்து நாசமாக தான் போகும். பாருங்களாம். அதே மாதிரி இவளோட பாடி இருக்குது தெரியுமா, செத்த அந்த பிரேதத்தை கூட யாரும் எடுத்து போடுறது கூட இருக்க மாட்டாங்க. அது நாரி எடுத்து அந்த அதாவது கழுகு, நாய், அது எல்லாமே கடிச்சு துப்பிட்டு போகும். அது கூட கடிக்காது. ஏன்னா அது வந்து விஷ கிருமின்ட்டு அதுக்கே தெரியும். மோந்து பார்த்து அதையும் காலை வச்சு மோண்டுட்டு போயிடும். அந்த நாய் இருக்குது தெரியுமா, காலை ஒரு காலை தூக்கி வச்சுட்டு மோனம் தெரியுமா, அதே மாதிரி மோண்டுட்டு போகும். இதெல்லாம் வந்து நான் தமிழ் மண்ணில் கூட போகிற இதெல்லாம் எரிச்சு எடுத்து அப்படியே அந்த புஸ்வானம் ஆக்கிரும். அதுக்கு தான் இதெல்லாம் லைக். ஓகேவா மக்களே? நம்ம சேனலை வந்து ஒரு கொஞ்சம் சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் வீடியோ போனால் தான் நம்மளுக்கு வந்து இது வருமா, எதுனது நேரலை லைவ் வருமா. அதனால் நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள். டெய்லி நம்மளோட வீடியோ வரும், ஓகேவா? டெய்லி நம்மளோட வீடியோ வரும், நம்மளோட ஷார்ட்ஸ் வீடியோ வரும், பாருங்கள். நம்ம அவளை விடக்கூடாது, புரியுதா உங்களுக்கு? அவள் வந்து என்ன தெரியுமா, பிடிச்ச பிடிச்ச புலி வாலை பிடிச்சிட்டா.
அதாவது இவ்வளோ நாளும் வந்து அவள் வந்து அப்படியே மேலோட்டம் போயிட்டா. இப்போ வந்து அவள் பிடிச்சது வந்து புலிவாலை பிடிச்சிட்டா. புலிவாலை பிடிச்சி விட்டான்ச்சுனாக்கா அவள் கெட்டா. அது வந்து அவளுக்கு நல்லாவே தெரியும். பிடிச்சிட்டாளா என்ன பிடிச்சது பிடிச்சதாவே இருக்கட்டும். அந்த அவள் கையை அப்படியே ஓட்டச்சு நொறுக்கி அவளை வந்து பாருங்களேன், அவளை என்ன வேலைலாம் அவளுக்கு நடக்க போகுது, இனி வரும் காலங்களில் அவளுக்கு என்னென்ன சித்திரவதைகள் அவள் அனுபவிக்கிறான்னு நீங்களே பாருங்கள். தமிழ்நாட்டுக்கு உள்ளே, அவள் தமிழ்நாட்டு அவளுக்கெல்லாம் யாரெல்லாம் சப்போர்ட்டராக இருக்காங்களோ அவங்களே இவளுக்கு வந்து ஆப்போசிட்டாக ஆகி அவங்களாலே இவ வந்து சீரழிவாளான்னு பாருங்களேன். இவளோட உண்மைகள், இவ வந்து எப்படி பெண்களை வந்து பாலியலுக்கு அழைக்கிறா, எந்த ரூபத்தில் அழைக்கிறா, அதாவது பெண்களை, அந்த பெண்களை வந்து பாலியல் ரூபத்துக்கு வரலை அப்படின்னாக்கி அவள் வந்து என்ன பண்ணுறா, புரியுதாங்க? அது மாதிரி சுருதி 2 மாதம் அவள் வந்து உடம்பு பார்த்து அவுத்துட்டு இருக்கிறது அவளுக்கு காணாது. அதாவது எத்தனை பேர்த்து கூட படுத்திருப்பா, எத்தனை பேர் அவளுக்குலாம் எய்ட்ஸ் வந்திருக்கும். அவள் உடம்பு பார்த்தாலே தெரியும் எய்ட்ஸ், அவளுக்குலாம் எய்ட்ஸ் வந்து அவள் வெளிநாட்டிலே அவள் நாரி எடுத்து அவளோட பிரேதத்தை கூட இந்தியா பக்கம் வர விடாமல் அது அவளுக்கு அப்படிப்பட்ட நோய் தான் வரும். புரியுதா உங்களுக்கு? உண்மைக்குமே இதெல்லாம் நான் வந்து அவள் சொல்கிறதுனா அதே மாதிரி வயிறு எரிஞ்சு நான் சொல்கிறேன். இவளுக்கெல்லாம் இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும் கூடிய விரைவில். இவ பண்ணுற வேலைகள், சின்ன சின்ன பிள்ளைகளோட வாழ்க்கை எல்லாத்தையும் சீரழிக்கிறான். பொய்யான ட்ரஸ்ட்டை வச்சு சீரழிக்கிறா. கேட்டால் நான் பெரிய ஆள், பெரிய புடுங்கி இவா. என்ன அவளுக்கு அவள் தானே சொல்கிறா, நான் இருக்க வீடு முதல் கொண்டு அட்ரஸ் முதல் கொண்டு எல்லாமே தெரியும்னு, வா கம்ப்ளைண்ட் கொடு பாரு. ஓடிட்டாங்களாமா, ஓடிட்டாங்களாம், என்ன ஒரு புழு ஓடிட்டாங்கன்ட்டு சிரிப்பாக தான் இருக்குங்க, உண்மைக்குமே சிரிப்பாக தான் இருக்குது. சரி மக்களே, நம்ம மீண்டும் மற்ற ஒரு வீடியோவில் நாளை சந்திப்போம். இப்போ கொஞ்சம் சிரிப்பு அடக்க முடியல, அதனால் நாளைக்கு சந்திப்போம். ஓகேவா? பாய் பாய், குட் நைட்.